ஓம் நமோ நம சிவாய.
சிவாய நமோ நம சிவாய நமோ நம சிவாய நமோ நம. மேலென்று சார்ந்த பக்த கோடி பெருமக்களே, ஆன்மீக சான்றோர்களே, 2 நாட்களாக இவ்வளவு நாள் நம்ம காத்திருந்தோம். நேற்றைய தினம் விழித்திருந்தோம். இன்றைய தினம் முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அனுகிரகம் நமது மல்லக்கவுண்டனூர் கிராமத்திலே நமக்கு அருள்பாலிக்கின்ற கோபுர விமான கலசத்திற்கு இப்பொழுது கும்பாபிஷேகம் நடைபெறப் போகிறது. நடைபெறும் தருணத்திலே வந்திருக்கின்ற ஆலய அன்பர்கள், கிராம மக்கள் மற்றும் அனைவரும் நல்ல சத்தமா சொல்லுங்க. வக்கரதுண்ட மகாகாயா கோடி சூரிய சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா
கோடி சூரிய நிர்விக்னம் குருவே தேவா சர்வ
காரியேஷு என்று திருநீற்று அணிபவர்க்கு மேவ வாராதே வினை.
சேவகா என்று திருநீரு அணிபவர்க்கு மேக வாராதே வினை.
இந்த கீழே நின்றுட்டு இருக்கிறவங்க எல்லாம் நல்ல சத்தமா, நான் கோபுரத்தில் நின்றுட்டு இருக்கேன், கோபுரத்துல எனக்கே கேட்க வேண்டும். அப்பதான் முருகப்பெருமானிடத்துல நம்ம செல்லக்கூடிய செலுத்தது கூட்டு பிரார்த்தனை. நீங்க மனதிலே நினைத்த வண்ணம் என்னென்ன பிரார்த்தனை செய்கின்றீர்களோ முருகப்பெருமான் அத்துணை காரியங்களும் தங்கு தடையில்லாமல் நடத்தி வைக்க வேண்டும். அதனுடைய பலாபலன் அத்தனையுமே எப்ப கிடைக்கும் அப்படின்னு இந்த ஒரு க்ஷணம் கும்பாபிஷேகத்தை பார்த்தால் 108 சிவாலயம் தரிசனம் செய்த பலன் நமக்கு பூர்ணமாக கிடைக்கின்றது. அதனாலதான் கும்பிட்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். அப்ப இந்த கும்பாபிஷேகத்திலே தலைமேல் கையை தூக்குறீங்க. நம்ம காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளுதல் என்று சொல்லக்கூடிய ஐந்தொழில்களும் சொரூபமாக விளங்குகின்ற காசி முதல் கைலாயம் வரை அனைத்து சிவ புண்ணிய கேத்திரங்களில் அருட்பாலிக்கும் பார்வதி பரமேஸ்வரரின் அருளாலும் எங்களது குல தெய்வத்தின் இஷ்ட தெய்வத்தின் அருளாலும் முன்னோர்களின் ஆசியாலும் நாங்கள் இன்றைய சுப முகூர்த்த நன்னாளில் நாளும் கோளும் அமைந்த நன்னாளில் மல்லக்கவுண்டனூரில் முருகப்பெருமான் ஆலயத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி கும்பாபிஷேகத்தை பலனானது எங்களுக்கும் எங்களை சார்ந்த உற்றார் உறவினர் பந்துக்கள் நண்பர்கள் லோகத்திலே இருக்கிறவர்களுக்கு கந்தவே முருகனுக்கு ஆறுபடை பெருமானுக்கு ஞான ஸ்கந்தமூர்த்திக்கு ஈசான முருகனுக்கு தத்புருட முருகனுக்கு அகோர முருகனுக்கு வாமதேவ முருகனுக்கு சத்யோஜாத முருகனுக்கு பிரதநாத முருகனுக்கு சிரசே முருகனுக்கு சிதாத முருகனுக்கு பவதாத முருகனுக்கு நேத்ராத்த முருகனுக்கு அஸ்திராத முருகனுக்கு பிரதநாத முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு எல்லாரும் பிரார்த்தித்த வண்ணம் இப்பொழுது வாக்கிய கோஷங்கள் முழங்க கும்பாபிஷேகமானப்பட்டது.
அனைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தல் அறுதல் என்று சொல்லக்கூடிய ஐந்தொழில்களும் விளங்குகின்ற காசி முதல் கைலாயம் வரை அனைத்து சிவ புண்ணிய கேத்திரங்களில் அருள்பாலிக்கும் பார்வதி பரமேஸ்வரரின் அருளாலும் எங்களது குலதெய்வத்தின் இஷ்ட தெய்வத்தின் அருளாலும் ஆசியாலும் நாங்கள் இன்றைய சுபமுகூர்த்த நன்னாளில் நாளும் கோளும் அமைந்த நன்னாளில் நல்ல கவுண்டனூரில் ஆலயத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி அபிஷேகத்தை எங்களுக்கும் எங்களை சார்ந்த உற்றார் உறவினர் பந்துக்கள் நண்பர்கள் லோகத்திலே அரோஹரா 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 அரோஹரா.
சூரிய பகவான் இந்த கும்பாபிஷேகத்தை காண எழுந்தருளி அனுகிரகம் செய்கின்றார். கும்பாபிஷேகம் நிறைந்தவுடன் அனைவரும் விமானத்தை பார்த்து தரிசனம் செய்து கொண்டு
ஓம் தேவஸ்ய பிரதமே அஸ்வினோர்பாஹுभ्याம் பூர்ணார்த்தாभ्याம் அஸ்வினோ வைஷண்யேன தேவஸ்ய துவாதமிதம் பிரதமே பாஹுभ्याம் பூர்ணார்த்தாभ्யாம். வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஞான தண்டாயுதபாணிக்கு. ஓம் அபவித்ர பவித்ரோ வா சர்வாவஸ்தாங்கதோபி வா பூஹ புவஹ சுவஹ பூர்புவஸ்ஸுவோ பூர்புவஸ்ஸுவோ பூர்புவஸ்ஸுவாஹ.
ஹரஹரா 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 ஹர அரோகரா. இப்பொழுது முருகப்பெருமானுடைய கோபுர கலச மகா கும்பாபிஷேகமானது நடைபெறுகிறது. அரோகரா கோஷம் முழங்க, வாத்திய கோஷம் முழங்க, வானவேடிக்கை கோஷம் முழங்க இப்பொழுது மகா கும்பாபிஷேக நிகழ்வானது நடைபெறுகிறது. எல்லாருமே கும்பத்தை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு கலச தரிசனம் பண்ணிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, பாலவேல் முருகனுக்கு, பாலசுப்பிரமணியனுக்கு அரஹரா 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 அரோகரா. ஓம் கந்தத்வாராம் துராதர்ஷாம் நித்யபுஷ்டாம் கரேஷிணீம் ஈஸ்வரீம் சர்வபூதானாம் யாமிதோ பக்வயே ஸ்ரீயம். ஓம் ஹரித்ரா குங்குமம். மங்களே மங்களாகாலே மாங்கல்யே மங்களம் பிரதே. சரவணா, பஸ்மத்தை அப்படியே மேலே போட்டு விட்டு.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.